சிதம்பரத்தில் கோயில் இருக்கு இல்லையா, அந்த சிதம்பரம் கோயில் ஆகாய ஸ்தலம். ஆனால் இப்போது ஆகாய ஸ்தலமாக இல்லாமல் நடராஜரை இடது பக்கம் அமைச்சிட்டதுனால அது ஆகாய ஸ்தலமாக இல்லாமல் இருக்குது. அது பழையபடி திருமூலர் இருக்கின்ற பொழுது எப்படி இருந்ததோ, திருமூலர் தான் சிதம்பரம் கோயிலை ஏற்படுத்துகிறார். அதன்படி உருவாக்கணும் ஐயா என்ன பண்ணுறாங்கன்னா அதை புதுப்பித்து அமைக்க விரும்புகிறார். அதைத்தான் ஐயா சொல்கிறார். திருவளர் திருச்சிற்றம்பலம் ஓங்கும் சிதம்பரம் எனும் பெருங்கோயில் உருவலர் மறையும் ஆகம கலையும். மறையில் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறதோ, வேதங்கள் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறதோ, அதுபோல் ஆகமத்தில் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறதோ அதுபோல உரைத்தவார் இயல்பெற புதுக்கி, அதை புதுப்பிக்கணும்னு ஐயா நினைக்கிறாங்க. அதை புதுப்பிச்சு அங்கு இறைவனுடைய காட்சியை காணவும் அது என்னுடைய ஆசை அப்படின்னு ஐயா வெளிப்படுத்துறாங்க. ஆனால் சிதம்பரம் கோயில் இன்றைக்கு வரைக்கும் அது தீட்சிதர்களுடைய கட்டுப்பாட்டில் இயங்கிக் கொண்டிருக்க கோயில். அதனால் பெருமானார் மீது தீட்சிதர்களுக்கு எந்த விதமான கோபம்லாம் இல்லை. அது வரலாறு எழுதுறவங்க கொஞ்சம் தவறாக சொல்கிறாங்க. ஆனால் தீட்சிதர்கள் அந்த வழிபாட்டு விதிகளை மாற்றுவதற்கும் கோயிலை புதுப்பித்து பெருமானார் சொன்னபடி அமைப்பதற்கும் அவங்களுக்கு விருப்பம் இல்லை. அதனால் தீட்சிதர்கள் அதற்கு உடன்படவில்லை. அதனால் ஐயா என்ன பண்ணுறாங்கன்னா, சரி பரவாயில்ல, சிதம்பரம் பரவாயில்ல, சிதம்பரத்துக்கு பக்கத்திலேயே வடலூரை ஐயா தேர்ந்தெடுக்கிறாங்க. வடலூரை தேர்ந்தெடுத்து அங்கே ஞானசபை அமைப்பதற்கு ஒரு பாடல்.